Hello friends, பாத்தீங்களா aari work material எதுல போட்டு வைக்கிறது அப்படின்றது நிறைய பேர் வாட்ஸ்அப்ல கேக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் இப்படிதான் போட்டு வச்சிருக்கேன். திடீர்னு வந்து நம்மளுக்கு இது வேணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? நிறைய வந்து இருந்தாலும் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி ஸ்டோரேஜ் வந்து நிறைய வந்து கொட்டிக்கும். அதனால இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம antique gold bead number 5 size, அந்த மாதிரி சைஸை வந்து நம்ம பார்த்து சாய்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமிக்கி எல்லாம் வந்து நம்மளுக்கு நிறைய வேஸ்டேஜ் ஆயிடும். அந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு வச்சுட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எது வந்து ஈஸியா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல எத்தனை ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கேன் பாருங்க. இல்ல காப்பர் பீடு, அதுக்கு அடுத்து வந்து ஒரு கோல்டு பீடு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரி, சின்ன சைஸ் சக்கரி வந்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்க வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இது வந்து நம்பர் 3 கோல்டு பீடு. இந்த மாதிரி பார்த்த உடனே எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிளிப்பிங் ஸ்டோன்ஸ் நம்ம வந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருப்போம், அதை போட்டுட்டு இருப்போம், பிளவுஸ்க்கு மிச்சம் வந்திருக்கும். இது ஜிப்லாக் கவரு, இந்த கவர்ல போட்டு கூட வச்சுக்கலாம். இல்லை நிறைய அது பாருங்க, நிறைய வந்து நம்ம மிச்சமா இருக்கிறதெல்லாம் வந்து இன்கேஸ் இந்த மாதிரி வேணும்னு யாருன்னா கேட்டா கூட ஒரு சாம்பிள் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே இப்படி வச்சிருப்பேன். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்மால் சைஸ் கிளிப்பிங் ஸ்டோனு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இதுலயே வந்து 2 குவாலிட்டி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இது போட்டு முடிஞ்சிருக்கு, கொஞ்சம் இருக்கிறதையும் இதுல போட்டு வச்சுக்கிட்டோம்னா கருக்காது சீக்கிரத்துல. அந்த ஒரு காரணத்துக்காக இந்த பாக்ஸ் வந்து நல்லா யூஸ் ஆக இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஹோல்சேல்ல தான் எடுத்தேன். எனக்கு ஒரு பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா 8 rupees இந்த மாதிரி கிடைக்குது. இந்த மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இது ஒரு சின்ன ஐடியாக்காக தான் இதை வந்து நான் சொல்றேன். அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சாதி சொல்லுவோம், ஜர்தோசில ஸ்மால் சைஸ். இது வந்து பாத்தீங்கன்னா சில்வர் வேஸ். அதுக்கடுத்து இது வந்து இந்த டியூப் பிளவுஸ்ல எல்லாம் வந்து நம்ம டிஃப்ரெண்டா வந்து ஹேங்கிங் பண்றோம் இல்லையா? நான் ஒரு பிளவுஸ் பண்ணியிருக்கேன், அதை நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோல காட்டுறேன். கைக்கெல்லாம் தொங்குற மாதிரி இந்த இது வந்து அப்படியே நம்ம ஹோல்சேல்ல தான் கிடைக்கும். இது கொஞ்சமா வந்து நம்மளுக்கு கிடைக்காது, நிறைய வேஸ்டேஜ் ஆயிடுறதுக்காக இதை வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இதே மாதிரி சர்க்கரை, இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஓல்டு சர்க்கரை. இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் பீஸ் வந்து நம்ம இது கொடுப்போம். சாம்பிள் பீஸ்க்காக இது வாங்கினது. இது வந்து மொத்தமா வாங்குறோம் இல்லையா, அந்த இதுல மெட்டீரியல்ல வாங்கினது. இது வந்து இதுல வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நீங்களும் இந்த மாதிரி த்ரெட்டுக்கும் அதே மாதிரி தான் பெரிய பெரிய பாக்ஸ். அது வந்து இன்னொரு நாளைக்கு த்ரெட்டுக்கு வந்து காட்டுறேன் நான். நம்ம வந்து இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மிரர் வந்து நம்ம வாங்கி நிறைய இந்த பெயிண்ட் கோட்டிங் போயிடும் நம்ம அப்படி அப்படியே வச்சா. இந்த மாதிரி பாக்ஸ்ல வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணோம்னாக்கா இது வந்து கொட்டுறதுக்கான சான்சஸ் கம்மி. அதே மாதிரி இது பெரிய சைஸ், இதுலயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய சைஸ் நம்ம கிளாஸ், இது ஒரிஜினல் கிளாஸ், இந்த ஒட்டுற மாதிரி அதே இருக்குது. இது ஒரிஜினல் கிளாஸ். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஸ்டோன்ஸ் ரொம்ப நாள் நம்ம எப்பப்போ வாங்கியிருக்கோமோ அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சோம்னாக்கா இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நீங்க தனித்தனியா கூட நிறைய வாங்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து போட்டு வச்சுக்கலாம் நீங்க. இதுவும் அதே மாதிரி தான் டியூப், ஆஃப் டியூப் வரும் இல்லையா, அந்த மாதிரில இது காப்பர், இது வந்து சில்வர், இது ரெண்டும். இது வந்து ஒரு பிளவுஸ்க்கு பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கினேன். ஏன்னா இது ரொம்ப வந்து நம்மளுக்கு ஒரு சில பிளவுஸ் வந்து நம்ம சாய்ஸ் பண்ணி தான் இதை வாங்குவோம். அதனால அந்த மாதிரி வாங்கும் போது குவான்டிட்டி கம்மியாக தான் வாங்குவோம். இதுவும் அந்த மாதிரி தான் 10 கிராம் 5 கிராம் நம்மளுக்கு தேவை, திடீர்னு போய் நம்மளுக்கு கிடைக்காது இல்லையா. அப்போ அந்த சாம்பிளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறது நான் பழக்கமாக வச்சிருப்பேன். அதே மாதிரி இது சின்னது, சின்ன சைஸு. இது வந்து நம்ம பார்த்த டியூப்ல ஆஃப் டியூப், இது சில்வர் கலர் பேஸ். இதுல ஆன்டிக் கலரு நிறைய கலர் வந்துருச்சு இப்ப. இதுல பார்த்து பாருங்க, இந்த கலர்லயே வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு தக்காளி பழ கலர் டியூப். இது வந்து இந்த கிளிப் டைப்ல வெரைட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா வாங்கும் போது நல்லா தாங்க இருக்கு, போடும்போது கொஞ்ச நாள்லயே கருத்துடுது. அதனால நீங்களும் வந்து வாங்கும் போது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க, ஃபேட் ஆகுது. இது குவாலிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிதான் இது அப்படியே வந்து நம்ம வந்து வாங்குறோம். பட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே வந்து ரொம்ப கருக்குது இது. அதனால இதை கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சக்கரி மேல ஒட்டுற ஸ்டோன், நல்ல கோல்டு கலர், இது நல்ல கோல்டு கலர்ல அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால் காயின்ஸு, கால் காயின். அதுக்கடுத்து இந்த டேப்லெட் பீடு சொல்லுவோம் இல்லையா, இந்த டேப்லெட் பீடு இது வந்து ப்ளவுஸ்க்கு போட்டுட்டு மிச்சம் இருக்கிறது இது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பீட்ஸும் உங்களுக்கு கவர் கிழிஞ்சு போகுது அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கேன். இது நல்ல கோல்டு, இது மெஹந்தி கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டுலயே இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு என்ன சொல்றது காப்பர் கலந்த கோல்டு, வித்தியாசம் தெரியும் பாருங்க, அந்த மாதிரியான கோல்டு இது. அதுக்கு அடுத்தது சர்க்கரையில பெரிய சைஸ் சர்க்கரை இது. இது வந்து ஜர்தோசில கச்சா தோசை இது கட் கட்டா இருக்கும், பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், போடுறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இது கட்டு ஜர்தோசி எது வாங்குறோமோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டு கலர்ல சாதி. இது வந்து நம்ம நார்மலா வந்து நிறம் இல்லாம இந்த தக்கையில வரும் இல்லைங்களா, சில்வர் பேஸ்ல அந்த மாதிரியான ஒரு மிரர் இதுவும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு இது போடணுமா டக்குன்னு இதை வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா white stone, white stone compulsory எல்லாத்துக்குமே இருக்கணும். எங்கே நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்கோ அங்கே நம்ம வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி தான் க்ரீனு, ரொம்ப வந்து லைட்டு க்ரீனு, டார்க் க்ரீன் அந்த மாதிரியான ஸ்டோனு. அதுக்கு அடுத்தது அந்த கர்தானா டைப்ல வர்றது தான் இது பார்த்தீங்கன்னா. இல்லை சாண்டலு ப்ளூ, இது அந்த காப்பர்ல மிச்சமா இருந்ததுன்னா அதையும் இதுல கொட்டி வச்சிருக்கேன். இது வந்து ஸ்டோன்ஸ், நம்ம என்னென்ன ஸ்டோன் போட்டிருக்கோமோ அது எல்லாமே இதுல போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஐடியா வந்துச்சுனாக்கா கண்டிப்பா வந்து நீங்களும் போட்டு வைங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து க்ளூ வந்து 700 7000 B இந்த க்ளூவை வந்து ஓகே தாங்க. நார்மலா வந்து க்ளூ வாங்குறதுக்கு, பட் இது வந்து ஓரளவுக்கு எனக்கு என்ன சாட்டிஸ்பேக்ஷன்னா இதுல க்ளூ வந்து கொஞ்ச நேரம் காயணும். இது வந்து போட்டுட்டு நீங்க ஒர்க் பண்ணலாம், போட்டுட்டு செயின் ஒட்டிட்டு நீங்க வந்து ஒர்க் பண்ற மாதிரி இருக்கு, அவ்வளவுதானே தவிர மிச்சப்படி வந்து அந்த க்ளூக்கும் இந்த க்ளூக்கும் வேரியேஷன் எல்லாம் சொல்லி இது பண்ண முடியாது. அதே மாதிரி சுகர் பீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா புல்சோ பிராண்டு தான் வாங்குறது. சுகர் பீச்சில் அந்த புதுசோ பிராண்டு தான் நல்லா இருக்கு. பட் இதுலயே வந்து குவாலிட்டி கொஞ்சம் நம்மளுக்கு ஏமாத்திடுறாங்க. இந்த எஸ்ஓ வந்து நம்ம பார்த்து தான் வாங்கணும் ஃப்ரிசோல. ஏன்னா இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஓஎஸ்ன்ற மாதிரி ஒரு இது இப்போ வந்துருக்கு. அதனால இது கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். இதுலயே வந்து குவாலிட்டி ஒரே மாதிரி பிராண்ட் மாதிரி கவர் அடிச்சு கூட கொடுக்குறாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து வாங்கணும் பிராண்டட் மாத்திரம். அதனால ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து A1 Mamata gold zari பெரிய சைஸ் வாங்கியிருக்கேன். ஏன்னா சின்ன சைஸ் வந்து சீக்கிரத்துல தீந்துடுது, அதனால பெரிய சைஸ் வாங்கியிருக்கேன் நான். இது வந்து நம்ம வந்து எப்பவுமே கோல்டு ஜரி இது மாத்திரம் எப்பவுமே வந்து அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம எது எது வந்து யூஸ் பண்றோம் யூஸ் பண்ணலன்றதை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய இருக்குங்க. அப்படியே அங்க பாருங்க, இன்னும் நிறைய அங்க வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி எவ்வளவு வேணுமோ அவ்வளவு ஸ்டோரேஜ் பண்றதுக்காக. இன்னும் கூட வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து மொத்தமா எடுத்து ஒரு வாட்டி நான் வீடியோ வந்து போடலான்ட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததால் தரை இறங்கி வந்து ஆடுகின்றது.